ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க? இன்றைக்காச்சும் நம்ம அப்பா விடுதலை ஆயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு கோர்ட்டுக்கு வரா. ஆனால் சின்ன குழந்தைங்க கோர்ட்டுக்குள்ளே அலோடு இல்லை. அதனால் இப்போதைக்கு குழந்தை வந்து வெளியே இருக்கா. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க கிட்ட விட்டுட்டு மல்லியும் அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாருமே இப்போ உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போனவங்க எப்படியாச்சும் விஜய்க்கு இன்னைக்காச்சும் நீதி நியாயம் அப்படின்ற ஏதாச்சும் ஒன்று அந்த கடவுள் வந்து உண்மையிலே இருக்காருன்னா கண்டிப்பாக அவருக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட இவங்க எல்லாரும் உள்ளே போகிறாங்க. ஆனால் அங்கே நடக்கிறதே வேறையா இருக்கு. அவங்க எல்லாரும் போய் கோர்ட்டில் வந்து காத்துட்ருக்க அதுக்கப்புறமா இந்த வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு கோர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற ரூமில் யாரோ ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை போய் பார்க்குது. அங்கே போய் பார்த்தா அது வேற யாரும் இல்லை, அவளை மாதிரி ஒரு சின்ன குழந்தை, யாரோ ஒரு குழந்தை அங்கே அடைச்சி வச்சிருக்காங்க. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு, நீ யாரு, எதுக்காக இங்கே இருக்க, எதுக்காக அழுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி கேட்க, அதுவா எனக்கு என் பாட்டி வேணும், என் பாட்டி என் பாட்டின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அழுதுட்டுருக்கு. உடனே நம்ம வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு, உன் பாட்டி யாரு, எதுக்காக நீ அழுதுட்டுருக்க அப்படின்னா, யாரு என்னன்னே தெரியல, என்னை வந்து இந்த கேஸில் உன் பாட்டி வந்து வாதாடினாங்கன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை இங்கே அடைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத சரியா, நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி உடனே குடுகுடுன்னு ஓடி போய் நம்ம அரவிந்த் கிட்ட சொல்லுது. அந்த குழந்தை வந்து அழுதுகிட்டு இருக்கு, யார் என்னன்னு தெரியல, நீங்கள் தான் வந்து ஹெல்ப் பண்ணு வாங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு அழுது அந்த குழந்தைகிட்ட கூட்டு போக அங்கேருந்து நம்ம அரவிந்த் காப்பாற்றி கூட்டு வந்துடுறாரு. யாரா இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியல. அதுக்கப்புறமா தான் அந்த குழந்தை வந்து நான் வந்து யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரவிந்த் கிட்ட சொல்லுது. அரவிந்த் இருந்துக்கிட்டு, ஓஹோ தேவசேனா மேடமோட த குழந்தையா நீ, பேத்தியா நீ, அட சக்க, இப்போதான் எனக்கு புரியுது, உன்னை இந்த இடத்துல அடைச்சி வச்சது இந்த கிழவனா பாரு அப்படின்னு. ஆமா ஆமா இவரே தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை எல்லா உண்மையும் சொல்லிடுது. இப்போதான் அரவிந்துக்கு எல்லாமே புரிய வருது. இந்த கேஸில் வந்து எப்படியாச்சும் தேவசேனா மேடம் வந்து வாதாடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்த கதிரேசன் வந்து இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிய வருது. இதுக்கெல்லாம் கேவலமாகவே இல்லையா, இந்த மாதிரி சின்ன குழந்தைய வந்து கடத்தி அது மூலியமாக இந்த கேஸில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு, இவரால் மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவம் வருது. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்து கோர்ட்டில் கேஸ் நடக்கிற நேரமாக பார்த்து கதிரேசன் இருந்துக்கிட்டு தேவசேனா மேடம் முன்னாடி வராங்க. அதுக்கப்புறமா என்ன மேடம் இன்னைக்கு ஜெயிச்சிருவீங்க போல அப்படின்னு தான், நான் ஜெயிக்கிறதும் ஜெயிக்காததும் உனக்கு எதுக்கு தேவையில்லாது, நீங்கள் வழியை விடுங்க, என் வேலையை பார்த்து நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு தான். ஓஹோ என்னை நீங்கள் சாதாரணமாக நினச்சிட்டீங்கல்ல, நீங்கள் சாதாரணமாக நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் காமெடி பீஸ் இல்லை, நான் ஒரு டெரர் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கோர்ட்டில் வாதாடி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்க. சரி அதை விடுங்க, நான் அதை வந்து எதுவும் சொல்ல விரும்பலை, ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கொஞ்சம் பார்த்துட்டு போயிருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம தேவசேனா மேடமோட பேத்தி அந்த குழந்தைய வந்து கடத்தி வச்சிருக்க வீடியோ. அதை பார்த்து இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்னடா இது, இவன் எங்கேருந்து கடத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நீங்கள் மட்டும் இந்த கேஸில் ஜெயிச்சிங்களாவோ இல்லை இந்த விஜய்க்கு ஆதரவாக ஏதாச்சும் பேசுனீங்கனாலோ கண்டிப்பாக உங்கள் பேத்தியை நான் போட்டு தள்ளிடுவேன், அதனால் நான் சொல்கிற மாதிரி இந்த கேஸை விட்டு வெளியே போயிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கோர்ட்டில் கேஸ் நடக்கிறப்ப பாதியிலே நம்ம தேவசேனா வந்து இது ஒரு பர்மிஷன் அந்த மாதிரி கேட்டு கம்முன்னு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா மல்லி அன்னபூர்ணி எல்லாரும் வெளியே ஓடி வந்து பார்த்தா, ஏன் இந்த இடத்துல இருந்து வெளியே வந்துட்டீங்க, என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், நான் இந்த கேஸில் வந்து ஜ வாதாட மாட்டேன், ஏன்னா என் பேத்தியை வந்து அந்த கதிரேசன் வந்து கடத்தி வச்சிருக்காரு, உங்களுக்கு எதிராக நான் வாதாடலைன்னா அவர் என் பேத்தியை வந்து கொலை பண்ணிடுவார், தயவு செஞ்சு இந்த கேஸில் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு சொல்ல, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க மேடம், கண்டிப்பாக இந்த கேஸில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், ஏன்னா நீங்கள் எதுக்காக இதில் வாதாட மாட்டேன்னு சொன்னீங்களோ அந்த நேரம் வந்து இப்போ வந்துருச்சு, நீங்கள் வந்து உங்கள் பேத்தியை பார்த்தீங்கன்னா இதில் வாதாடுவீங்களா அப்படின்னதும் கண்டிப்பாக வாதாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்க பேத்தியை கூட்டு வந்து அங்கே நிறுத்திடுறாங்க. எப்படி அரவிந்த் சார் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கேட்க, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், வாங்க போய் முதல்ல எப்படியாச்சும் விஜய் சாரை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க மொத்த பேரும். அதுக்கப்புறமா ஜட்ஜு இருந்துக்கிட்டு எதுக்காக வெளியே போனீங்க, கோர்ட்டை அவமதிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கப்புறம் தான் இந்த கதிரேசன் வந்து பண்ண வேலை எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க நம்ம தேவசேனா மேடம். அதனால் ஜட்ஜு வந்து கடுப்பாகி, ஓ இந்த மாதிரி கேவலமான எல்லாம் வேலையெல்லாம் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துட்றாரு. இனிமேல் அந்த குழந்தையும் உங்க கூட இருக்கக்கூடாது, அந்த விஜயும் ஜெயிலில் இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்றாங்க. உடனே நம்ம கதிரேசனுக்கு சரியான பல்பு மேலே பல்ப் ஆயிடுது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.